வணக்கம் அன்பு உறவுகளே, மீண்டும் வருவோம் மக்கள் முன்னால். மாமா சரி சரி.
நம்முடைய தோழர் நயினார் அவர் பேசுகிற போது 60 ஆண்டு காலங்கள் நீங்கள் ஆட்சியில் இருந்தீர்கள், நீங்கள் என்ன செய்து விட்டீர்கள் என்று கேட்டார். நீங்க தான் 40 வருஷம் மேற்கு வங்காளத்தில் இருந்தீங்களே, நீங்க அங்க என்ன செஞ்சீங்களோ அதை விட அதிகமாகவே நாங்க செஞ்சிருக்கோம். வேறொன்றை சொல்லுகிறேன், 40 ஆண்டு கால உங்களுடைய ஆட்சி மேற்கு வங்கத்திலே அழிந்ததற்கு என்ன காரணம்?
எல்லாம்
ஒரு டாடா என்கின்ற பரம ஏழைக்கு நீங்கள் உதவியதா? சிங்கூரிலே டாடா கம்பெனி வைப்பதற்காக நீங்கள் ஏழை எளிய மக்களுடைய நிலங்களை பிடுங்கி தந்ததால் ஏற்பட்ட போராட்டம், அதை தாங்க முடியாமல் உங்களுக்கு ஏழை மக்கள் தந்த மரண அடி அல்லவா உங்கள் ஆட்சி போனது. அவர் இன்னொன்றை சொன்னார், TAMIL NADU முற்போக்கான மாநிலம் என்று. என்னடா இது, மதுரைக்கு வந்த சோதனை என்பது ஒரு புகழ்பெற்ற ஒரு வாசகம். நான் அதைத்தான் சொல்கிறேன், என்னடா இது, மார்க்சியம் பேசுகின்ற கம்யூனிஸ்டுகளுக்கு இப்படி ஒரு சோதனையாய். ஆக அவருடைய வாதங்கள் அவராலேயே முறியடிக்கப்பட்டு விட்டது. அடுத்த நம்முடைய தோழர் சொன்னார், பிஜேபி தோழர், ஈழத்தமிழர் போராட்டம் அது ஒரு உணர்ச்சிகரமான இந்த மண்ணின் மக்களுடைய உணர்வோடு கலந்து விட்ட ஒரு போராட்டம். அதிலே ஏதோ காங்கிரஸ் துரோகம் செய்துவிட்டது, பிஜேபி தான் அவர்களுக்கு உதவியது என்று அவர் ஒரு மகத்தான பொய்யை பகிரங்கமாக சொன்னார். அவர் தெரிந்து சொன்னாரா தெரியாமல் சொன்னாரா எனக்கு தெரியாது. இந்த உலகத்திற்கு தெரிந்த ஒரு மிகப்பெரிய சம்பவம் என்பது புலிகள் இயக்கத்தால் அன்றைக்கு யாழ்ப்பாண முற்றுகை. அந்த யாழ்ப்பாண முற்றுகையில் உள்ளே மாட்டிக்கொண்டு உயிரோடு வெளியே வர முடியாது என்று இந்த போராட்டத்தை வெல்வதற்கு எவன் காரணமோ அந்த பொன்சேகா கதறினான், அழுதான், துடித்தான். வேறு வழியே இல்லாமல் ஈழத்தை தர வேண்டிய நிலைமை அந்த ஆட்சிக்கு வந்தபோது
40,000 போர் வீரர்களோட
40,000 போர் வீரர்களோடு இந்திய நாட்டுடைய ஆட்சி பொறுப்பில் இருந்தது பிஜேபி ஆட்சிதான். அப்போது பிஜேபியுடைய தலைமை இந்திய நாட்டுடைய பிரதமர் சார்பில் தமிழகத்தைச் சேர்ந்த ஜனா கிருஷ்ணமூர்த்தி இலங்கைக்கு போனார். அங்கிருக்கக்கூடிய புலிகளுடைய தலைவரோடு அவர் பேசினார். அவர் சொன்னது என்ன தெரியுமா? அந்த ஒன்றை மட்டும் தமிழினம் புரிந்து கொண்டால் தமிழினத்தில் கடைசியால் இருக்கிறவரை பிஜேபி என்று எவனும் பேச முடியாது. அன்றைக்கு இவர்கள் அமைதியாக இருந்திருந்தால் போதும், ஈழம் என்றோ மலர்ந்திருக்கும். இவர் போய் சொன்னார், புலிகள் அமைப்பின் தலைவர்களே, எங்கள் பிரதமர் அனுப்பியிருக்கிறார், நீங்கள் முற்றுகையை விலக்கிக் கொள்ளாவிட்டால் இந்திய படை வரும், உங்களை தாக்கும் என்றார்.
நீங்க தவறான தகவலை சொல்லிட்டு இருக்காதீங்க, தவறான தகவலை பதிவு பண்ணாதீங்க, ஆதாரம் இல்லாத எந்த குற்றச்சாட்டையும் சொல்லாதீங்க.
சரியான தகவலை தான் நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். அதற்கு பின்னால் புலிகள் இயக்கத்துடைய தலைவர் சொன்னார், எங்களுக்கு ஈழம் முக்கியம்தான், அதை விட INDIA வை நாங்கள் நேசிக்கிறோம், ஆகவே உங்களுடைய வேண்டுகோளை ஏற்கிறோம் என்று சொன்னார்கள். இப்படி ஈழம் உருவாவதற்கு இவர்கள் ஒன்றும் உதவியதாக இல்லை. அடுத்த நம்முடைய நண்பர் ஆவடி குமார் அவர் ஒன்றை சொன்னார். கண்ணாடிக்கு முன்னாலே நின்று கொண்டு அவருடைய அழகை வர்ணிப்பதற்கு பதிலாக என்னுடைய பெயரை மட்டும் சொல்லிவிட்டு அவர் சொன்னார்.
இது நல்லா இருக்கு.
அவருடைய சிறப்பான மீசையில் இருக்கக்கூடிய முறுக்கு அவருடைய வார்த்தையில் இருக்கிறது ஒப்புக்கொள்கிறேன், ஆனால் அதில் உண்மை. அவர் சொன்னார், ஈழத்திலிருந்து வருகிற மக்கள் இவ்வளவு கஷ்டப்படுகிறார்கள், காங்கிரஸ் அரசு உதவவில்லையா?
சரி,
நான் கேட்கிறேன் இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக, Tamil NAdu டிலே செங்கல்பட்டு, பூந்தமல்லி 2 இடங்களிலே சிறப்பு முகாம் இருக்கிறது. அங்கே என்ன நடக்கிறது என்று யாருக்காவது தெரியுமா? கொலைகாரனுக்கு, கொள்ளைக்காரனுக்கு மற்ற சிறையில் இருக்கக்கூடிய உணவில் 4 இட்லி தந்தால் இங்கே 1 இட்லி தான் தருகிறார். என்னவென்று கேட்டால் அரசாங்கம் நிதி ஒதுக்கவில்லையா? செங்கல்பட்டு முகாமையும் பூந்தமல்லி முகாமையும் மத்திய அரசாங்கம் நடத்துகிறது, மாநில அரசுடைய கட்டுப்பாட்டில் தானே இருக்கிறது. அவர்கள் உண்ணுவதற்கு உணவு தருவதற்கு கூட நீங்கள் பணம் தராமல் நீங்கள் யாரை பார்த்து சொல்லுகிறீர்கள்? கூரை ஏறி கோழி பிடிக்க முடியாதவன் வானத்தை கீறி வைகுண்டத்தை காட்டுகிறேன் என்று சொல்வதைப் போல உங்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய தமிழகத்தில் இருக்க இந்த முகாம்களில் வாடி வதங்கிக் கொண்டிருக்கிற நம்மை நம்பி வந்திருக்கக்கூடிய ஈழத்தமிழர்களுக்கு உதவி செய்துவிட்டு அதற்கு பின்னாலே எங்களிடம் வாருங்கள், உங்களுக்கு நாங்கள் பதிலை சொல்லுகிறோம்.
நன்றி நன்றி மாமா. இல்ல, ஏன்னா மாமா சொல்றது போல சிறப்பு முகாமை மூட சொல்லி பல்வேறு போராட்டங்கள் இந்த நிலத்துல நடக்குது. ஏன்னா அங்க சிங்களவன் முள்ளு கம்பிக்குள்ளே நமது மக்கள் சிறை, சிறப்பு, அங்கேயும் பல சிறப்பு முகாம்கள் இருக்குது, வதை முகாம்கள் இருக்குது. அதே போல இங்க சிறப்பு முகாம் எப்படி இருக்குதுன்னா, நீதிமன்றம் குற்றமற்றவர்கள் என்று விடுதலை செய்தவர்கள், நீதிமன்றம் பிணை கொடுத்து விடுதலை செய்தவர்களை விசாரணை என்கிற பேர்ல அடைச்சி வச்சு வதைக்கிறதை நம்ம பார்க்கிறோம். அவங்களுக்கு உணவில்லாத நிலை, சரியான எந்த அடிப்படை வசதியும் இல்லாத நிலையை பார்க்கிறோம். அதனால இந்த சிறப்பு முகாமை இழுத்து மூடுங்கள் என்று பல போராட்டங்களை தமிழகம் தழுவி செய்திருக்கிறோம். அதுக்கு எந்த மதிப்பும் நீங்க அளிக்கலையேன்னு மாமா சொல்றாங்க. நீங்க என்ன சொல்றீங்க?
அதாவது இந்த குற்றச்சாட்டை காங்கிரஸ் கட்சியின் சார்பில் சொன்னார் என்றதான் வேதனையா இருக்கு. என்னன்னா, INDIA வில் இல்ல, நான் சொல்லி முடிச்சிடுறேன்.
நீங்க இந்த குற்றச்சாட்டை எப்படி சொன்னீங்க? காங்கிரஸ் கட்சி சார்பா?
INDIA வில் ஈழத்தமிழர்கள் ஒரு அகதிகள் என்ற அங்கீகாரம் கூட இல்லாமல் வைத்திருப்பது யார்? மத்திய அரசாங்கம் அவர்களை இன்றைக்கு உலக நாடுகள் கூட அவர்களை மற்ற நாடுகளில் அகதிகள் என்று அங்கீகரிக்கப்படுகிறார்கள். ஆனால் INDIA வில் அவர்கள் புலம்பெயர்ந்தவர்களாக அலைந்து கொண்டிருக்கிறார்களே தவிர இந்திய அரசாங்கம் அவர்களை அகதிகள் என்ற ஒரு நிலையை கூட ஏற்படுத்துவதற்கு இதுவரை முயற்சிக்கவில்லையே. அவங்க வந்து இந்த மாநில அரசாங்கம் இன்னைக்கு தன்னாலான உதவிகளை செஞ்சிட்டு இருக்கு. அவங்க வந்து ஈழத்தமிழர்களுக்கு தேவையான அந்த ஒதுக்கீடுகளை விட TAMIL NADU அரசாங்கம் இன்னைக்கு அவங்க கல்வி வசதியாக இருந்தாலும் அவங்களுக்கு இன்னைக்கு TAMIL NADU அரசாங்கம் தருகின்ற சமூக நலத்திட்ட உதவிகள் எல்லாமே அந்த மக்களுக்கு TAMIL NADU அரசாங்கம் தன்னுடைய சொந்த பொறுப்புல தந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு அவங்களுடைய மத்திய அரசாங்கம் அந்த ஒதுக்கீட்டு விகிதத்தை விட இன்னைக்கு கூடுதலான தொகை அகதிகளுடைய நல்வாழ்வுக்காகவும் அவருடைய வாழ்க்கைக்காகவும் இன்னைக்கு ஒதுக்கப்படுகிறது. அந்த மக்களுக்கு இன்னைக்கு கல்விக்கூடங்களிலிருந்து படிக்கிறதுல இருந்து எல்லாத்தையும் வந்து மாநில அரசாங்கம் தான் இன்னைக்கு, அதுவும் குறிப்பா புரட்சி தலைவி அம்மா அவர்கள் முதலமைச்சரானதுக்கு பிறகுதான் இன்னைக்கு எல்லா அவங்களுடைய வாழ்க்கை நிலையை உணர்ந்து அவர்களுக்கு இன்றைக்கு செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கு வரைக்கும் நான் கேட்கிறேன், ஈழத்திலிருந்து புலம்பெயர்ந்த தமிழர்கள் இன்னைக்கு INDIA வுல எந்த நிலையில வச்சிருக்காங்க? இன்னைக்கு அவர்களுக்கு INDIA வுல ஒரு குடிமக்கள் குடியுரிமை தருவாங்களா? அல்லது குடியுரிமை இல்லைன்னா கூட அவங்க வேற நாட்டுக்கு போறதுக்கு இந்திய அரசாங்கம் அனுமதிக்குமா? காங்கிரஸ் அரசாங்கம் இன்னைக்கு INDIA வில் வந்து அவங்க ஏதோ அவங்களுடைய பாதிப்புல இருந்து விடுதலை பெறதுக்காக இங்க வந்தாங்க. இங்க வந்து இங்க ஒரு சிறையில மாட்டிக்கிட்டாங்க. இப்ப INDIA வில இருந்து வெளியேறதுக்கு அவங்களுக்கு என்ன வழி? அது யார் மாநில அரசாங்கமா செய்ய முடியும்? மத்திய அரசாங்கம் என்ன நிலை எடுக்க போகுது? இன்னைக்கு கூட பூந்தமல்லி சிறப்பு முகாம் மூடிட்டாங்க. ஆக குறைஞ்சபட்சம் என்ன செய்ய முடியுமோ அதை செஞ்சுட்டு தான் இருக்கிறாங்க. ஆக ஏதோ ஒன்னு ரெண்டு நடக்கிற தவறுகளை வச்சுக்கிட்டு ஈழத்தமிழர்கள்லாம் இங்க வந்தவங்களுக்கு எல்லாம் மாநில அரசாங்கம் ஒண்ணுமே செய்யல, காங்கிரஸ் அரசாங்கம் தான் காப்பாத்துதுன்னு சொன்னா இது அதாவது ஜமக்காலத்துல வடிகட்டின பொய்யே தவிர.
சரி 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 மாமா, இப்ப நீங்களே பாக்குறீங்க, இப்ப தமிழக மீனவர்களுக்காக நீங்களும் பல போராட்டத்துல பங்கேற்றுக்கிறீங்க. நமது மீனவ மக்கள் வாழ்வாதாரங்கள் இழந்து நிற்கிறாங்க. இதுக்கு பெரிய காரணமாக இங்க இருக்கிற அரசியல் பெருந்தலைவர்களும் தமிழக அரசுமே சொல்றது கச்சத்தீவை பறிகொடுத்தது தான். இப்ப இந்த கச்சத்தீவு வந்து உங்களுக்கு தெரியும், அது நமது பாட்டன் சேதுபதி மன்னனுடைய சொத்து. அது அதை வந்து இப்ப நீங்க வந்து ஒரு மத்திய அரசு உச்ச நீதிமன்றத்தில் வந்து அது இலங்கையினுடைய சொத்து, அது கொடுத்தது கொடுத்தது, அது TAMIL NADU க்கு எந்த உரிமையும் இல்லை, அதை பத்தி பேசவே கூடாதுன்னு சொல்றத நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது நம்முடைய குமார் அவர்கள் ஜம்மு காலத்துல வடிகட்டின பொய்ய நான் சொல்றதா சொல்லி 5-6 ஜம்மு காலத்தை போட்டு அதுக்கு மேல பொய்ய ஊத்துறாரு. இந்த 3 பேருடைய வினாக்களுக்கு இன்னும் 6 மாதத்திலே விடை கிடைக்கப் போகிறது. அந்த விடை மிகப்பெரிய ஆதரவலையாக காங்கிரசுக்கு வரும் என்பதை சொல்லிக்கிறேன்.
நீங்க சொல்லுங்க ஐயா.
நீங்க கேட்ட கேள்விக்கு அவர் ஒரு விஷயத்துக்கு பதில் சொல்லல. உச்ச நீதிமன்றத்துல அந்த கச்சத்தீவு விஷயத்தை பத்தி கேட்டீங்க, அவர் பதில் சொல்லுவார்னு பார்த்துன்னு சொல்லல.
சொல்ல
அரசியலமைப்பு சட்டத்தினுடைய மூன்றாவது ஷரத்து இருக்கு. அதுல என்ன சொல்லப்படுகிறது என்று சொன்னால், ஒரு மாநிலத்துல, INDIA வில் இருக்கின்ற ஒரு மாநிலத்தினுடைய ஒரு பகுதியை இன்னொரு மாநிலத்துக்கு கொடுக்க வேண்டியதா இருந்தாலும் சரி, அல்லது பெயர் மாற்றம், அந்த மாநிலத்தினுடைய பெயர் மாற்றம் செய்ய வேண்டியதாக இருந்தாலும் சரி, இன்னொரு மாநிலத்திலிருந்து உள்ள இந்த இன்னொரு மாநிலத்தோட சேர்க்க அனெக்ஸ் பண்ணதாலும் சரி, இதற்கு அரசியலமைப்பு சட்டத்தினுடைய மூன்றாவது ஷரத்து எப்படி வழிமுறைகள் இருக்குன்னு வகுத்திருக்கிறது. ஆனால் கச்சத்தீவு INDIA வுடைய ஒரு பகுதி இன்னொரு நாட்டிற்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஜஸ்ட் ஒரு அக்ரிமெண்ட், பண்டாரநாயக்காவுக்கும் இந்திரா காந்திக்கும் இடையேயான ஒரு ஒப்பந்தத்தின் அடிப்படையில் ஒரு நாட்டுடைய நம் நாட்டுடைய பகுதி கொடுக்கப்பட்டிருக்கிறது.
இந்திரா காந்தி
இது ஏதோ கச்சத்தீவு மாத்திரம் இல்லைங்க. காங்கிரஸ் கட்சி எப்படி இந்த நாட்டுடைய பகுதிகளை மற்ற நாடுகளுக்கு கொடுத்திருக்குன்னு பாருங்க. இவங்க சொன்ன காரணம் என்ன? கச்சத்தீவை கொடுக்கும் பொழுது இலங்கையோடு நல்லுறவை வளர்ப்பதற்காக கச்சத்தீவை கொடுத்தோம்னு சொல்றாங்க.
அது அப்ப இடைமறிக்கு மன்னிக்கணும், அது அப்ப சொன்ன காரணம்.
நான் என்ன சொல்ற, ஒரு நிமிஷம்.
இப்ப என்ன சொல்றாங்கன்னா, இலங்கைக்கு கொஞ்சம் நம்மளோட கொஞ்சம் பக்கத்துல இருக்கான்.
அதான் இப்ப இலங்கையோடு நல்லுறவு, நான் என்ன கேட்கிறேன், நீங்க முல்லைத்தீவை வாங்கி கொண்டு நல்லுறவை வளர்க்க கூடாதா? யாழ்ப்பாணத்தை அவங்க கிட்ட இருந்து வாங்கி நல்லுறவை வளர்க்க கூடாதா? நாம ஏங்க கொடுக்கணும் அவங்களுக்கு? அது மாத்திரம் இல்லைங்க, இது வந்து இவரு நரசிம்மராவ் அவர்கள் பிரதமராக இருக்கும் பொழுது பாகிஸ்தானுடைய பங்களாதேஷுடைய ஒரு பகுதி தீன்திகாங்கிற ஒரு பகுதி, அந்த பகுதியை 999 வருடத்திற்கு பங்களாதேஷ்க்கு தாரை வார்த்தது காங்கிரஸ் அரசாங்கம். அது மாத்திரம் இல்ல, கொக்கோ தீவு, அந்தமான் நிக்கோபார்ல இருக்கிற கொக்கோ தீவும் அதே மாதிரிதான் பர்மா கொடுத்திருக்கிறாங்க. இப்படி நாட்டுடைய பல பகுதிகளை அண்டை நாடுகளுக்கு தாரை வார்ப்பதற்கு உங்க குடும்ப சொத்தா இது இந்த நாடு, பாரத நாடு? நான் கேட்கின்றேன்.
வணக்கம் அன்பு உறவுகளே, மீண்டும் வருவோம் MAKKAL MUNNAL. இது மக்களின் கேள்விக்கான நேரம்.
ஐயா, என் பேர் கமல், நான் திருச்சியிலேருந்து வரேன். வேலுச்சாமி ஐயாவோட ஒரு கேள்வி. இலங்கை கடற்படையினால் தமிழக மீனவர்கள் தொடர்ந்து தாக்கப்பட்டும் சிறைப்பிடிக்கப்பட்டும் வராங்க. இதை கண்டித்து எத்தனையோ போராட்டம் நடந்து வருது. இதற்கு மத்திய அரசு மதிப்பளிச்சு என்ன ஒரு நடவடிக்கை எடுத்தாங்க?
உலகம் முழுவதும் ஒரு நாட்டுக்கும் இன்னொரு நாட்டுக்கும் இடையிலே கடல் இது எங்கெல்லாம் இருக்கிறதோ எல்லா நாடுகளிலும் இந்த பிரச்சனை இருக்கிறது என்பது ஒரு பொதுவான ஒன்று. அதற்காக ஒரு மனிதன், அவன் மீனவனோ விவசாயியோ வியாபாரியோ யாராக இருந்தாலும் சரி, ஒரு தனி மனிதன் பாதிக்கப்பட்டாலும் அதற்காக வருத்தப்படுவதும் வேதனைப்படுவதும் அது நடைபெறாமல் தடுக்க வேண்டியதும் ஒரு அரசாங்கத்துடைய கடமை என்பதை நான் மறுக்கவில்லை. அதற்கான முயற்சியை இந்திய அரசு எடுக்கவே இல்லை என்று நீங்கள் நினைப்பது தவறு. இன்றைக்கு கூட ஒவ்வொரு முறையும் இலங்கை அரசால் கைது செய்யப்படுகின்ற தமிழக இந்திய மீனவர்கள் மீண்டும் இந்தியாவுக்கு அழைத்து வருவதற்கு மத்திய அரசுதான் பேச்சுவார்த்தை நடத்தி அவர்களை அழைத்து வருகிறதே ஒழிய, இங்கே தெருவிலே நின்று கொண்டு சில பேர்கள் நாங்கள் தான் அவர்களுக்காக காரியம் செய்கிறோம் என்று சொல்வார்களா, அவர்கள் போய் பேசி அழைத்து வரவில்லை. ஆனால் இது நடைபெறாமலே இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறதா, வழி இருக்கிறதா என்று அதற்கான ஒரு நிரந்தர தீர்வை மத்திய அரசு ஆழமாக யோசித்து ஒரு தீர்வு காண வேண்டும் என்பதை உங்களோடு அந்த உணர்வை நானும் பகிர்ந்து கொள்கிறேன்.
மக்களால் மக்களுக்காக தேர்ந்தெடுக்கப்பட்டதான் அந்த பாராளுமன்றம். அந்த மக்கள் எல்லாம் ஒன்று கூடி போராடுறாங்க அந்த லோக்பால் கொண்டாடுறது வர்றதுக்கு, சட்டம் கொண்டு போறதுக்கு. அதை பத்தி வந்து என்ன பாராளுமன்றத்தில் ஒரு விவாதம் தான் நடந்துச்சே தவிர அதை எந்த சட்டமே கொண்டு வரல. அதே இது வேற ஒரு நிகழ்ச்சி, அந்த காங்கிரஸ் ஆட்சிகள் வந்து ஆதரிக்கிற சில அமைச்சர்கள் அந்த மாதிரிக்கு வந்து இந்த ப்ராப்ளத்தை பத்தி இஷ்யூவை பத்தி எடுத்து பேசினாங்கன்னா உடனே அதை பார்லிமெண்ட் விவாதித்தாங்க, விவாதிச்சு அதுக்கான தீர்வு கொண்டு வந்தாங்க. அது ஏன் அந்த லோக்பால் இதில் கொண்டு வரல? அது வந்து மக்கள் மட்டும் போராடினதுனாலயா, இல்ல யாராவது ஆதரிச்சிருந்தா நீங்க அதை ஒரு வேளை பேசிட்டு இருப்பீங்களா?
தம்பி சரியான கேள்வி கேட்டீங்க. ஜனநாயகத்தினுடைய அமைப்பு என்பது லெசர் ஈவில் என்பார்கள், குறைந்தபட்ச தீமையை ஏற்றுக்கொள்வது என்பது. கிராமத்தில் ஒரு பழமொழி சொல்லுவான், எப்போது இல்லைங்கிற புண்ணியவதி இன்னைக்கு இல்லைன்ட்டா, எப்போ போடுற நீ ஏன் இன்னைக்கு இல்ல இன்னைக்கு போடலன்னு சொல்றதை போல பாராளுமன்றத்திலே எல்லாவித விவாதங்களையும் முழுமையாக அனுமதித்து, நான் முதலிலேயே சொன்னேன், சபாநாயகருடைய மைக்க கூட உடைச்சு தூக்கி போட்டாலும் பிளீஸ் சிட் டவுன் என்று சொல்லுகிற அதை தவறு என்று சொல்லுகிறீர்கள். விவாதத்திற்கே அனுமதியே தராதவர்கள் தான் மாபெரும் புரட்சியாளர்கள் என்று நினைக்கிற உங்களுக்காக நான் அனுதாபத்தை சொல்லுவதை தவிர வேறு வழி இல்லை.
சரி, அடுத்த.
ஐயா, என் பேரு மணி. நான் திருவள்ளூர் மாவட்டம் அம்மையார் குப்பத்திலேருந்து வரேன். ஆவடி குமார் ஐயா அவர்களை நான் கேள்வி கேட்கணும்னு விரும்புகிறேன். இன்னைக்கு TAMIL NADU டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 7000 டாஸ்மாக்கு, அதுக்கு துணையாக 4000 பார் இருக்கு. இதனால் வந்து நாளுக்கு நாள் வந்து குடிக்காரர்கள் எண்ணிக்கை வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கு. மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ கூட இதுக்காக வந்து நீண்ட தூரம் நடைப்பயணம்லாம் வந்து மேற்கொண்டாரு. தமிழருவி மணியன் அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைய போராட்டம்லாம் நடத்தினாங்க. ஆனா இதை பத்தி தமிழக அரசு ஒரு வார்த்தை கூட பேசவில்லையே. இதுக்கான என்ன பதில் கூறுங்க ஐயா.
இல்ல, மதுவிலக்கை பொறுத்த வரைக்கும் இந்த மாநில அரசாங்கம் மட்டும் ஒரு நிலையான கொள்கையை உருவாக்க முடியாது. INDIA முழுக்க மதுவிலக்கு அமுல்ல இருக்கிற சூழ்நிலையில, அமுல்படுத்தாத சூழ்நிலையில TAMIL NADU டில் மட்டும் முழுமையா அமுல்படுத்த முடியாது. இன்னைக்கு TAMIL NADU டை பொறுத்த வரைக்கும் மதுவிலக்கு நீக்கப்படல, தளர்த்தப்பட்டிருக்கு. இன்னைக்கும் TAMIL NADU டில் சாராய கடை கிடையாது, கள்ளு கடை கிடையாது. இன்னைக்கு வந்து ஒயின் ஷாப் கூட எல்லா இடத்துலயும் பாண்டிச்சேரியில இருக்கிற மாதிரி எல்லா இடத்துலயும் திறக்க முடியாது. TAMIL NADU டில் அந்த குறிப்பிட்ட இடத்துல அனுமதியோட தான் இது மதுக்கடைகள் இருக்கு. அதே மாதிரி அனுமதி பெற்ற இடங்கள்ல மட்டும்தான் பார் இருக்கு. இது அரசாங்கத்தினுடைய கண்காணிப்பில் அந்த மதுக்கடைகள் இன்னைக்கும் வந்து ஒரு கட்டுப்பாட்டுக்கு உட்பட்டு இருக்கு. ஆக இன்னைக்கும் மதுவிலக்கை அமுல்படுத்த வேண்டும் என்பதுதான் TAMIL NADU டின் இன்றைய முதலமைச்சர் புரட்சித் தலைவி அம்மா அவர்களுடைய கொள்கை. ஆனால் இன்றைக்கு INDIA வில் ஒரு சமச்சீரான நிலை உருவாகாத நிலையில் TAMIL NADU அரசாங்கம் மட்டும் ஒரு இதை அமுல்படுத்த முடியாது என்ற வேதனையில் தான் இதை செய்ய முடியவில்லை.
என்னோட கொஸ்டின் ஆவடி குமார் ஐயா கிட்ட. போராட்டங்கள் நடத்துறதுக்கு நாங்க வந்து மக்கள் பாதுகாப்புக்காக தான் இந்த நடைமுறைகளை நெறிப்படுத்தி இருக்கிறோம் அப்படின்னு நீங்க சொன்னீங்க. இதுக்கு முன்னாடி இருந்த ஆட்சியில நீங்க நிறைய போராட்டங்களை பண்ணிருக்கீங்க. இந்த நெறிமுறைகளை கடைபிடித்திருக்கிறீர்களா?
அதாவது அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அன்றைய ஆட்சியை எதிர்த்து போராட்டம் நடத்துகின்ற பொழுது முறையாக அனுமதி பெற்று முறையான ஆர்ப்பாட்டங்களையும் உண்ணாவிரதங்களையும் தான் நடத்தியிருக்கு. எந்த இடத்துலயும் முன்னறிவிப்பு இல்லாம போய் பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படுத்துகின்ற வகையில் அல்லது பஸ்ஸை மறிக்கிறது, மறியல் பண்றது, இது போற அத்துமீறல்களை போராட்டம் என்ற பெயரில் செய்வதைத்தான் இன்றைய அரசாங்கம் தடுக்கிறதே ஒழிய அனுமதி பெற்று முறையான பொதுமக்களுக்கு எந்தவித பாதிப்புக்கும் தராம பொது சொத்துக்களுக்கு எந்தவித சேதத்தையும் உருவாக்காம நடத்துகின்ற போராட்டங்களை தமிழக அரசு முழுமையாக அனுமதித்திருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் ஈழத்தமிழர்கள் பிரச்சனையில கூட கடந்த திமுக ஆட்சியில் எந்த வகையில் அவர்கள் அச்சுறுத்தப்பட்டார்கள், அடக்கப்பட்டார்கள், ஒடுக்கப்பட்டார்கள், அவர்களுடைய உரிமை முடக்கப்பட்டது என்பதையெல்லாம் உணர்ந்தவர்கள் நாம். ஆக இன்றைய தினத்தை பொறுத்தளவில் இன்றைக்கு இந்த அரசாங்கம் போராட்டக்காரர்களையும் பாதுகாக்க வேண்டும், இந்த மக்களுக்கு எந்தவித பாதிப்பும் இல்லாமல் அல்லது மக்களுடைய பொது அமைதி Tamil NADU டில் சிதையாமல் காக்க வேண்டும் என்ற கடமையை தான் இன்றைக்கு TAMIL NADU அரசு மாண்புமிகு முதலமைச்சர் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் செயல்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள்.
என் பேர் ஜானி. நான் லயோலா காலேஜில் ஊடக கலைத்துறையிலேருந்து பேசுகிறேன். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து மாணவர்கள் வந்து உண்ணாவிரதம் இருந்தாங்க. அது வந்து அவங்க தான் ஆரம்பிச்சு வச்சது, அதாவது எங்களோட கல்லூரி. அது வந்து ரொம்ப நல்ல இடத்த எல்லாருக்கும் ரீச் ஆச்சு, சரிங்களா? அது வந்து நம்ம மாநில மத்திய அரசுக்கு போவேணாம். ஏன்னா எல்லாரோடைய ஆசையும் வந்து அவங்களும் அவங்க போயிட்டே பேசணும், நம்மளுக்காக போராடணும், ஈழத்தை பற்றி நம்மளுக்கு ஒரு முடிவு கிடைக்கணுன்ட்டு தான் நம்ம போராடுறோம். ஸோ வந்து 8 பேரும் உண்ணாவிரதம் இருக்கும் போது சிறு சிறு வளரும் கட்சிகள் எல்லாருமே வந்து ஒரு வார்த்தை அறிக்கையாச்சும் வெளியிட்டாங்க. நீங்க வந்து அதை பத்தி ஒரு விஷயம் கூட எதுவும் சொல்லலை.
மாணவர்கள் போராட்டத்தை எல்லா கட்சிகளும் ஆதரிச்சு பேச்சு, உங்க கட்சி எதுவுமே பேசலையேன்னு சொல்றாரு.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இன்னைக்கு Tamil NADU டை ஆளுகின்ற கட்சி. சட்டமன்றத்தில் தீர்மானம் போட்டு அந்த போராட்டங்கள் என்ன கருத்தை அவங்க வலியுறுத்துறாங்களோ அந்த கருத்தை TAMIL NADU அரசாங்கமே பிரதிபலிக்குது. முதலமைச்சர் அதை உரிய இடங்கள்ல எடுத்து வச்சிருக்காங்க. ஆக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் வடிவம் தான் இன்றைக்கு அரசாங்கம் ஆளுகின்ற பொறுப்பில் இருக்கின்ற காரணத்தால் தன்னுடைய கடமை, தன்னுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றுவதற்கு சரியான முறையை, சரியான வழியை, சட்ட ரீதியான வழியை, இந்த நாட்டு அரசியல் சட்டம் அனுமதிக்கப்பட்ட வழியை பின்பற்றிருக்கிறோம். அதற்காக நாங்க வந்து வீதியில நின்றுட்டு இருந்தா யாரை ஏற்று போராட சொல்றீங்க?
நன்றி நன்றி. வேற கேள்வி?
என் பேர் ஃபாத்திமா பிவி. நான் வடபழனியிலிருந்து வந்திருக்கேன். வேலை வாய்ப்புக்காக முஸ்லிம்களுக்கு வந்து 7.5 இட ஒதுக்கீடு வேணும்னு போராட்டம் பண்ணாங்க. அதுல ஆண் பெண்ணுன்னு நிறைய பேர் கைது பண்ணப்பட்டாங்க. இருந்தாலும் அவங்க கோரிக்கையெல்லாம் நிறைவேறப்பட்டதா இல்லையா?
ஜனநாயகத்தில் வந்து தங்களுடைய உரிமைகளுக்காக எல்லா தரப்பு மக்களும் போராடுகிறார்கள். அதுல முடிந்த அளவுக்கு அரசாங்கம் அவர்களது கோரிக்கையை நிறைவேற்றுவதற்கு தான் முயற்சி பண்ணும். உங்க கேள்விக்கு முன்னாலே அங்க எங்களுக்கு எவ்வளவு பெரிய எதிர்ப்பு இருக்கு பாத்தீங்களா? மதத்தின் பெயரால் தராதே, காங்கிரஸ் அயோக்கியத்தனம் பண்ணுன்னு சொல்றாரு.
அரசியலமைப்பு சட்டம் சொல்கிறது, பிஜேபி சொல்லல, அரசியலமைப்பு சட்டம் சொல்கிறது.
நீங்க என்ன சொல்றீங்க? முஸ்லிம்களுக்கு இங்க ஏன் 7.5% தரலங்கிறீங்க? இப்ப என்ன பிரச்சனைன்னு கேட்டா, இப்ப நம்ம நண்பர் குமார் சொன்னார் பாருங்க, நாங்கள் எதிர்கட்சியாக இருக்கிற போது முறையாக அனுமதி பெற்றுதான் போராட்டம் நடத்தினோம். அது இவருடைய பெருமை அல்ல. அவர்கள் முறையாக அனுமதி கேட்ட போது அந்த ஆட்சி அனுமதி தந்தது. இப்ப இவர்கள் ஆட்சியில தர்றதில்லை.
கடந்த ஆட்சியில போராட அனுமதிச்சாங்கன்னு. ஆனா அவர் தொடர்ந்து அந்த கருத்தை வந்து எங்க சொல்றதுன்னு சொல்ல தெரியாம சொல்லிட்டு இருக்காருன்ற வேதனையா இருக்கு. அதுவும் இந்த நிகழ்ச்சியை நடத்துற மரியாதைக்குரிய சீமான் அவர்கள் முன்னால சொல்றாரு. அதான் அந்த ஆட்சியில எத்தனை முறை பாதிக்கப்பட்டார், அவர் செய்த குற்றம் என்ன, கடந்த ஆட்சியில போராட்டங்கள் எப்படி ஒடுக்கப்பட்டன, அவர் எவ்வளவு பாதிக்கப்பட்டார், அவர் சொன்ன ஒரே காரணம் ஈழத்தமிழர்களுக்கு நல்லது பண்ணுங்கப்பான்னு சொன்ன ஒரே பாவத்துக்காக எவ்வளவு பழி வாங்கப்பட்டார்.
அதேதான் நிலைமை அவருக்கு. அவருக்கு இந்த ஆட்சியே அதேதான் நிலைமை.
அது மட்டும் இல்ல, இன்னைக்கு மாணவர்கள் போராட்டம் நடந்தது. ஆனா கடந்த ஆட்சியில நடத்த முடியுதா? கேள்வி கேட்க முடியல. இன்னைக்கு வந்து ஒவ்வொரு போன ஆட்சியில இருந்த சலுகையினால நாங்க வந்து அதிமுக வந்து ஆர்ப்பாட்டம் நடத்தணும்னு சொன்னீங்க. அதிமுக ஆர்ப்பாட்டம் எதுவுமே சட்டத்துக்கு உட்பட்டு அனுமதி பெற்று முறையான எந்தவித வன்முறையும் இல்லாம நடந்தது. எந்த இடத்திலையும் எந்த விதத்திலையும் அரசாங்கத்துக்கு நாங்க தொல்லை கொடுக்கல, நாங்க வந்து அமைதியான வழியில தான் நடத்தினோம். ஆக அதையும் இதையும் ஒப்பிட்டு பேசுறதுக்கு எப்படி மனசு வருதுன்னு தான் எனக்கு தெரியல.